ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனையோ ஜூஸ் குடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வயிற்றுல உள்ள புண்ணும் வாயில் உள்ள புண்ணும் வந்து ஒரே வாரத்தில் வந்து ஆறிடுங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் துருவிய கேரட் வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து துருவிய தேங்காய், இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து போதும். உங்களுக்கு வந்து சுகர் வேணும் அப்படின்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கிறங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஜீனியை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இது ரெண்டையும் போட்டதுக்கப்புறம் வாசத்துக்காக ஒரே ஒரு ஏலக்காய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து அடிஷ்னல் தான், நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைண்டா வந்து வேண்டாம். இந்த ஏலக்காய் போட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து அதை குடிக்கையில் நல்ல ஸ்மெல் வரும். அதனால தான் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல குடிக்கையில் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இதுலேருந்து கிடைக்கும். ஓகே, இது மாதிரி இன்னொரு ஜூஸை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். பாய்.